Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் கோரக்ஷண சமிதி நடத்திய கோகுலாஷ்டமி விழாவின் ஒரு பகுதியாக பழங்கால பிரமிடு முறையில் உரியடி உற்சவ திருவிழா சிறுவர்கள் சிறுமியர்கள் பங்கேற்று உற்சாகத்துடன் களை கட்டிய கிருஷ்ண ஜெயந்தி விழா திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகா திருவீழிமிழலையில் கோரக்ஷண சமிதியின் சார்பில் கோசாலை அமைந்துள்ளது. இந்த கோசாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வயது முதிர்ந்த பசுமாடுகளை பராமரித்து வளர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கடந்த மூன்று நாட்களாக ஓவிய போட்டி, பக்தி பாடல் போட்டி, விளையாட்டுப் போட்டிகள், சிலம்பாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்று பசுக்களுக்கு கோபூஜை செய்யப்பட்டு கிருஷ்ண பகவானுக்கு பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பழங்கால முறைப்படி பாரம்பரிய விளையாட்டான உரியடி உற்சவம் நடைபெற்றது. இதில் மண் பானையில் பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சந்தனம் மற்றும் ஐநூறு ரூபாய் பணம் வைக்கப்பட்டு கயிற்றில் கட்டி மேலும் கீழும் இழுக்கப்பட்டனர். அதனை பத்துக்கும் மேற்பட்டோர் பிரமிடு முறைப்படி ஒன்றன் மேல் ஒன்றாக ஏறி மண்பானையை பிடித்து அடித்து உடைத்தனர். மேலும் இந்த போட்டியில் திருவீழிமிழலை மட்டுமல்லாது பல்வேறு கிராமங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் சிறுமியர்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக உரியடித்து கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். இவ்விழா ஏற்பாட்டினை கோரக்ஷண சமிதியின் தலைவர் குரு பிரசாத் அவர்கள் குடும்பத்தார் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள், பாராட்டு சான்று, பதக்கங்கள் வழங்கப்பட்டது.
கோவிந்தா கோபாலா ராதே ராதே கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா.
Radhe Krishna, Radhe Krishna, Radhe Krishna.
Krishna Radhe Krishna.
Krishna Jayanthi அப்படின்னாலே கோகுலம், கோகுலம்னாலே குழந்தைங்க பசங்க. நம்மளுடைய கோரக்ஷண சமிதி கோசாலையில் மூன்று நாட்கள் விசேஷமாக குழந்தைகளுக்கோசரம் பல விளையாட்டு போட்டிகள் நடந்தது. இருபத்தி எட்டுக்கும் மேலே விளையாட்டு போட்டிகள் நடந்தது. அதில் மகுடமாக இன்னைக்கு சாயங்காலம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு உரியடி உற்சவம். ஒரு டீம் ஒர்க் எப்படி இருக்கணும்னா, ஒரு நல்லா அழகாக பிளான் பண்ணி ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும். அதுபோல் இந்த உரியடி உற்சவம் பிரமிடு முறையில் நம்மளுடைய கோசாலையில் ரொம்ப விமர்சையாக நடந்தது. அதில் பால், தயிர், சந்தனம், குங்குமம், மஞ்சள் இது போல் பலவிதமான பொருட்கள் பானையில் இருந்தது. இந்த நம்மளுடைய திருவீழிமிழலை கோரக்ஷண சமிதி கோசாலையில் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல கிராமங்கள்லேருந்து விளாகம், விஷ்ணுபுரம், நாலாங்கட்டளை, அனந்தபுலியூர், தேதியூர் இது போல் பல கிராமங்கள்லேருந்து நிறைய இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த ரொம்ப மகிழ்ச்சியாக சிறப்பாக இந்த மூணு நாள் உற்சவமும் நடந்தது. குழந்தைகள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. இந்த நிறைவாக சந்தோஷமாக எல்லா குழந்தைகளும் கலந்துண்டு இந்த உரியடி உற்சவத்தில் மிக சந்தோஷமாக பங்கு கொண்டாங்க.